நண்பர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் சில நாட்களில் தொடங்கி இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடர்பான தகவல்களை முன்கூட்டியே எளிதாக பொதுமக்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் தமிழக அரசுடைய சார்பில் TN alert அப்படிங்கிற ஒரு மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த செயலி பார்த்திங்கன்னா பொதுமக்கள் எளிய முறையில் இயக்கும் வகையிலேயே வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த செயலி மூலமாக மக்கள் தாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த TN alert செயலி மூலமாக அந்த இடம் சார்ந்த வானிலை மற்றும் மழை தொடர்பான முன்னெச்சரிக்கை செய்திகளை தமிழ்லேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த TN alert செயலியில் அடுத்த 4 நாட்களுக்கான வானிலை அறிவிப்பு, தற்போதைய வானிலை, தினசரி பெய்யக்கூடிய மழையுடைய அளவு, செயற்கைக்கோள் புகைப்படங்கள், அதே மாதிரி பேரிடர் காலங்களை பாதிக்கக்கூடிய பகுதிகளுடைய விவரங்கள், பேரிடரின் போது செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை போன்ற அறிவுரைகள் இந்த செயலி மூலமாகவே மிக எளிதாக தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த TN alert ஆப்பை Google Play Store மற்றும் iOS app store மூலமாக பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பேரிடர் காலத்தில் எச்சரிக்கை நிலவரங்கள் குறித்து அறிய மிகவும் பயனுள்ளதாக இந்த ஆப் இருக்கும் அப்படிங்கிறதையும் தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆப் உங்களுடைய செல்ஃபோனில் நிறுவப்பட்டால் பேரிடர் காலத்தில் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்தாலும் இதில் அலாரம் ஒலிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இதில் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேரிடர் காலத்தில் மாவட்ட நிர்வாகத்தை மிக எளிதாக தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் அவங்களுக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய தொடர்பு எண்ணையும் அந்த ஆப்பில் நீங்கள் எடுத்துக்கலாம். வானிலை குறித்த முன்னறிவிப்பு நிலவரங்களை உடனுக்குடனாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் அமைக்கப்பட்ட இந்த TN alert ஆப்பை நீங்களே டவுன்லோட் செஞ்சுக்குங்க. இந்த மாதிரியான பேரிடர் காலத்தில் இந்த ஆப் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.